இப்போ வந்து பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குது, அதை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பொருளாதார வீழ்ச்சி பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதான் இந்த பொருளாதார வீழ்ச்சி பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கு, பட்ஜெட்ல பெரிய ஓட்டைகள் இருக்கு, அதெல்லாம் உண்மைதான். அதற்காக இதை செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை பொருளாதாரம்னா நல்லா சிறப்பா இருந்தாலும் கூட இவர்கள் இதைத்தான் செய்வார்கள். நல்ல பொருளாதாரம் நல்ல நிலைமையில இருந்தாலும் இதைத்தான் செய்வாங்க. பட்ஜெட்ல பெரிய அளவுல இராணுவத்துக்கு உதவி ஒது ஒதுக்கீடு செய்வது உட்பட எல்லாத்துலேயும் செய்வாங்க. ஏன் இந்திய அரசுக்கான அடிப்படை நோக்கத்திலேயே அதை சொல்றோம். இஸ்லாமியர் எதிர்ப்புணர்வு இருக்கு, அதனோட ஒரு பகுதியாக Kashmir மீதான ஒரு வெறுப்புணர்வு இருக்கு. அதை இவர்கள் இன்னைக்கு கிடைத்த அந்த பெரும்பான்மையை பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது இன்றைக்கே முடித்து விட வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அவங்க திட்டங்கள் தீட்டிட்டு இருக்காங்க. இப்ப Kashmir க்கு அடுத்த பார்வை இப்ப தமிழ்நாட்டை நோக்கி திரும்புவாங்க. அதுபோல அவங்களுக்கான ஒரு எதிர்ப்பு, யாரெல்லாம் இந்திய அரசை குறிவைத்து எதிர்க்கிறார்களோ, ஆரியத்துக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்தியா இந்திய அரசனுடைய ஆட்சியாளருடைய தொடர்ச்சியான எதிரி பட்டியலில் வைக்கப்பட்டுருவார்கள். அதுல முதன்மையாக காஷ்மீரி மக்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த செயல் திட்டத்தை இவ்வளவு சீக்கிரமாக நிறைவேற்றிருக்கிறாங்க.